ஒரு Disclaimer: இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம். வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். சொன்னா நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரிஞ்சவர், ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியாது, தெரிஞ்சவர் அவ்வளவுதான். 10,000 ரூபா அவருக்கு வந்துட்டு லோன் இருக்கு. அந்த 10,000 ரூபாயை போட்டு என்கிட்ட 10 தடவை புலம்பு புலம்புன்னு புலம்புவார். நான் வந்துட்டு ஏற்கனவே அவருக்கு நிறையா உதவி செஞ்சுருக்கிறேன். ஒரு தடவை 5000 கடன் இருந்தது, அதுக்கும் நான் காசு கொடுத்துருந்தேன், திரும்ப கொடுத்துட்டார். கொஞ்சம் டிலேவானாலும் அவர் திரும்ப கொடுத்துட்டார். ஏன்னா நானும் என்னுடைய சம்பளத்தை ரொட்டேஷனில் போட்டு தான் என்னால் பண்ண முடியும். அந்த சேவிங்ஸ் காசை தான் அவர்கிட்ட கொடுத்தேன், அவர் திரும்ப கொடுத்துட்டார். அதே போல் தொடர்ந்து ஒரு 2-3 தடவை போயிட்டே இருந்தது. 4வது தடவை அவர் என்கிட்ட வந்து கேட்கும் போதே அவர் சொல்லிட்டாரு, உங்ககிட்ட கேட்கறதுக்கு எனக்கு சங்கட்டமாக தான் இருக்குது, என்னால் வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா நானும் மாதம் மாதம் உங்கள்கிட்ட காசு கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நீயும் கொடுக்குற, அதுக்கப்புறம் நானும் அதை திருப்பி கொடுத்துட்றேன், அந்த திருப்பி கொடுக்கறதுனாலே நீ திரும்ப எனக்கு பணம் தர, இப்போ உன்னுடைய சூழ்நிலை எனக்கு புரியுது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அப்போ தான் நான் அவரை உட்கார வச்சு இந்த ஒரு வார்த்தையை சொன்னேன். அதாவது நீங்கள் இந்த சங்கட்டத்துக்குள்ளே வர்றதுனால தான் இந்த வார்த்தையை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி அவரை உட்கார வச்சு அவர்கிட்ட பேசினேன். அவர்கிட்ட என்ன பேசணுனோ, அவர்கிட்ட என்ன சொன்னனோ அதை தான் நான் உங்கள்கிட்டையும் சொல்கிறேன். இந்த மாதிரி எனக்கு நிறைய ஸ்டோரி இருக்குது. இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால அதிகமாக என்கிட்ட வந்து கேட்பாங்க, ஏதோ நான் அதை நிறையா வச்சுட்டு இருக்கிறோமோன்னு என்கிட்ட கேட்பாங்க. பட் எனக்கே 10 பைசா இருக்காது. சரி, ஓகேங்க, அதே எனிவே ஏதோ ஒன்று இருக்கிறத நம்ம கொடுத்து உதவணும், அவ்வளோதான். இல்லைன்னா இல்லை, அவங்க மனம் போனாமல் இல்லைப்பா அப்படின்ற மாதிரி விஷயத்த நம்ம சொல்லிடணும். இப்படி அவர் உட்காந்து கேட்கும்போது நான் சொன்ன ஒரு விஷயம் அப்படின்றது, இப்போ ஒவ்வொரு மாதமும் விஸ்வநாதன் இருக்கான், அவங்ககிட்ட வாங்கி இந்த காசை ரொட்டேஷன் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் அதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆப்ஷன் அப்படின்றது உங்களுக்கு இல்லைன்னு எடுத்துருங்க. இப்போ விஸ்வநாதன்றவன் உங்களுக்கு காசு தரல, விஸ்வநாதன் உங்களுக்கும் ஒரு சண்டை, விஸ்வநாதன் வந்துட்டு உங்களுக்கு காசே தரமாட்டான் அப்படின்ற மாதிரி நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அடுத்தது என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இதில் இருந்தான், அதாவது என்னது ஏதோ ஒரு சொன்னாரே, அவர் ஃப்ரெண்டு ஊர் சைல்டுஹுட் ஃப்ரெண்டு வந்துட்டு ஊரில் இருக்கிறாராம், அவர் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்காரு போல, அவர்கிட்ட நான் கேட்கலான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இதுதான் தப்பு. இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? விஸ்வநாதன் இல்லைன்னா ஒரு தேவா, தேவா இல்லைன்னா ஒரு சிவா, சிவா இல்லைன்னா ஒரு அருள், இந்த மாதிரி மாற்றிக்கிட்டே போயிட்டு இருப்பீங்களா? ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்களேன். இப்போ நீங்கள் எங்கள்கிட்டலாம் வாங்கக்கூடிய காசு, எங்கிட்ட வாங்கின காசு இல்லை உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கின காசை நீங்கள் திரும்ப கொடுத்தே ஆகணும். அதுதான் நிச்சயம், அதுதான் சாத்தியம், அதை தான் நீங்கள் பண்ணணும், திரும்ப கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டு லோன் கமிட்மெண்ட்னா அதை நீங்கள் மாதம் மாதம் 2 கமிட்மெண்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணிக்கிறீங்க. சரி, ஓகே, எனிவே நீங்கள் லோன் வாங்கினீங்க, கடனை வாங்கியாவது கட்டணும் அப்படின்றது நல்லது தான். ஆனால் இது உங்களுக்கு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுக்காது. சின்ன கடனாக இருந்தாலும் சரி, பெரிய கடனாக இருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் அந்த கடனை நீங்கள் சம்பாதிச்சு அடைக்கணும்னு நினச்சா மட்டும்தான் முடியும். இந்த இடத்துல கோபம் வரும் உங்களுக்கு, ஏன்பா சம்பாரிச்சு அடைக்கிறது எனக்கு தெரியாதா, வேலை இருந்தால் நான் அடைய மாட்டேனா, வாங்குற சம்பளம் எனக்கு இதுக்கே கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கலாம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவர் சொல்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. நான் சொன்னேன், அவரும் இதே கோவப்பட்டார். என்கிட்ட கிடைக்கிற மாதிரி தான் நான் என்னப்பா பண்ணுவேன், நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துருப்பேன், நான் ஏமா உன்ட்ட கேட்க போகிறேன், பாத்தியா இத்தனை நாள் கொடுத்த இப்போ ஒரு மாதிரி பேசுகிற பத்தியா அப்படின்ற மாதிரி ரொம்ப வருத்தப்பட்டுட்டாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு இது இப்போ கஷ்டமாக தான் இருக்கும், நான் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, மறுபடியும் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் மறுபடியும் என்கிட்ட திரும்ப கொடுத்துருவீங்க, மறுபடியும் திரும்ப கேட்பீங்க, இதுக்கு ஒரு எண்டு இல்லையா, எவ்வளோ நாள் இது கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். அப்புறம் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நான் ஒரு டீ வாங்கி கொடுத்து இங்கேயே உட்காருங்க, நான் அப்படியே அந்த கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், 5 நிமிஷம் இந்த டீயை குடிச்சிட்டு யோசிங்க, உடனே கடை கடைன்னு குடிச்சிடாதீங்க. ஏன்னா அவர் டீ கொடுத்தா டக்குன்னு எவ்வளோ சூடாக தான் டக்கு டக்குன்னு குடிச்சிருவார். அப்போ ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். அப்புறமா கொஞ்ச நேரம் யோசித்து அவர் வந்துட்டு நானும் வேலை முடிஞ்சிருச்சு, ஒரு பொருள் வாங்குறதுக்காக போனேன், வாங்கிட்டேன். வாங்கிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டேன். அந்த பொருள் என்னன்னா இதுதான், இதோ இந்த ஒயர் தான் வாங்கினேன். இதில் என்னன்னா டிஸ்பிளேல லைட் எரியுங்க, சார்ஜ் போடும்போது டிஸ்பிளேல லைட் எரியும். இது ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தேன், அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்புறம் இது வாங்கினேன். இது டிஸ்பிளே லைட் எரியும். இது வேணால் ப்ராடக்ட், இதோட ஒரிஜினல் சேம் ப்ராடக்ட் போர்ட்டானிக்கோட ப்ராடக்ட்டோட லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குது. அதாவது இதுனா வோல்டேஜ் எல்லாம் காமிக்கும், நம்ம சார்ஜ் போடுறோம்னா சார்ஜ் போடுறதுனா வோல்டேஜ் அப்படின்றதெல்லாம் காமிக்கும். நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான கீழே லிங்க் கொடுக்குறேன். கம்மி தான், 250 ரூபா என்னமோ தான் வரும். 66 வாட்ஸ் அப்படின்றது அது சப்போர்ட் பண்ணுது. சரி, ஓகே. அப்போ நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரே வார்த்தை அவர் சொன்னார், நீ சொல்கிறது கரெக்டு, ஆனால் இதை நான் யோசிக்கணும், என்னால் அடுத்தது என்ன பண்ண முடியும்னு யோசிக்கணும். 2 விஷயம் எனக்கு இருக்குது, அடுத்தது சம்பாதிக்கிறத பற்றி யோசிக்கணும், அடுத்தது இவங்களை எப்படி சமாளிக்கணும் அப்படின்றத பற்றி யோசிக்கணும்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, ஓகே, நான் சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு மாதம் ஆச்சு, அவரை நான் பார்க்க முடியல. எனக்கும் வேலை இருந்தது, நானும் போயிட்டேன். ஸோ வேலை விஷயமா நானும் பிஸி ஆகிட்டேன். அவரும் வந்துட்டு அவர் மீட் பண்ண முடியல, அவர் என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஒரு 31வது நாள் என்னை கூப்பிடுறாரு. நானும் போகிறோம், அதே டீ கடைக்கு போகிறோம். அதே டீ கடைக்கு போகும்பொழுது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நான் என்னுடைய கடன்ல இருந்து 5000 ரூபா முடிச்சிட்டேன்பா அப்படின்னு. 10,000 கடன் இருக்கு, 5000 ரூபா முடிச்சிட்டார். அதாவது ஆல்ரெடி இவருடைய சேவிங்ஸில் இருக்க 5000 நான் கொடுத்த 5000 ரொட்டேஷனில் போட்டு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இப்போ என்னாச்சுன்னா அந்த 5000 லோனு முடிச்சிட்டாரு. இப்போ எனக்கு நிம்மதியாக இருக்குதுப்பா, எனக்கு யோசனையே இல்லை, இந்த மாதம் என்ன ஆகும் அடுத்த மாதம் என்ன ஆகும் அப்படின்ற யோசனையே இல்லைப்பா அப்படின்றாரு. எப்படிங்க முடிச்சிங்க, எனக்கே ஆச்சரியமா இருக்கு, 30 நாள் எப்படி 5000 ரூபா சேர்த்தீங்க அப்படின்னு வந்து சொன்னேன். அப்போ அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், எனக்கு செம்மையாக இருந்துச்சு. நேற்று கூட ஒரு வடையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதெல்லாம் பெருசாக யாரும் போகல, பார்க்கல. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்ம பணம்லாம் இப்படி தான் போயிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன், டீ கடைலாம் வச்சுட்டு இருக்கவங்களாம், அவங்கள தப்பு சொல்ல, டீ கடை வச்சுட்டு இருக்கவங்களாம் அதிகமாக வந்துட்டு அவங்க டீ கடை லட்சத்தில் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு வந்து தூக்கி போட்டு போனவங்க கிடையவே கிடையாது. எல்லா விதத்துலையும் பணம் சம்பாரிச்சிருவாங்க. சரி, ஓகே, எனிவே அது அவங்களுடைய தனித்திறமை. இப்போ அந்த என்னாச்சுன்னா இவர் வந்துட்டு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்கு.
இப்போ ஒரு நாளைக்கு வந்துட்டு 3 அப்படின்ற மணிக்கு ஒரு 3 30 ரூபா தானே அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்மோக் பண்ணுற பழக்கம் இருக்குது. அந்த ஸ்மோக் பண்ணுற பழக்கத்தை விட்டுட்டார். 30 ரூபா அவர் டெய்லியும் வந்துட்டு 30 ரூபா செலவு பண்ணக்கூடியவர். அப்போது அவருக்கு வந்துட்டு ஒரு மாதத்துக்கு அது என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா 900 ரூபா அப்படின்றது வருது. 900 ரூபா வச்சு எப்படி 5000 ரூபா அடைக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தான் முக்கியமான விஷயம் என்னன்னா, இவருடைய ஆஃபீஸ்லேயே இவருக்கு ஒரு பார்ட் டைம் வேலை மாதிரி எக்ஸ்ட்ரா பார்த்துருக்கிறாரு. அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் வந்துட்டு ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா இருந்து செஞ்சுட்டு போகிறேன், ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா செஞ்சுட்டு போனால் எனக்கு என்ன சம்பளம் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்டார். அவர் கேட்ட உடனே ஆஃபீஸில் சொன்னாங்கன்னா, ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் உனக்கு என்ன சம்பளம் கொடுப்பாங்க, ஏதோ பார்த்து கொடுக்குறேன், நீ முன்னே ஒழுங்காக செய்ய, அதை முன்னே பார்த்துக்கலாம், முன்னே காலை நேரமாக வந்துட்டு நீ ஒரு மணி நேரம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஆஃபீஸில் சொன்ன உடனே இவரும் சரின்னு ஒரு மணி நேரம் வேலை அப்படின்றது செஞ்சிருக்காரு. ஒரு மணி நேரம் வேலை செஞ்சதுக்கு ஒரு மாதம் விடாமல் 31 30 நாள் கரெக்டாக பண்ணியிருக்காருங்க. 30 நாளும் பண்ணதுக்கு இப்போ அவருக்கு வந்துட்டு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 8500 ரூபா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு மாதத்துக்கு 8500 ரூபா அவருக்கு எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. ஒரு மணி நேரம் அவர் ஓட்டி பார்த்ததுக்கு மட்டும் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். இப்போ அவருக்கு என்னன்னா, இந்த புகைப்பிடிக்கணும் அப்படின்ற வந்துட்டு எண்ணமே வரமாட்டேங்குதான். ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, ரொம்ப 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 யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னடா பண்ண முடியல, அது பண்ண முடியல, இது பண்ண முடியல, டென்ஷனாக இருக்குது, அதனால போயிட்டு ஒரு டீ கடைக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் இல்லையே நம்ம இவங்ககிட்ட போய் காசு வாங்கணும், இவன் வேற ஒரு 6 மணி நேரம் பேசுவா, அதுக்கப்புறம் யார்கிட்ட கேட்டாலும் இது முடிய போகிறது கிடையாது, நம்ம தான் அதை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி அதை யோசித்து அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பல்ல கடிச்சிட்டு அந்த ஒரு 30 நாள் அப்படின்றது அவர் போயிருக்காரு. 10 நாள் தான் அவருக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சான் இந்த புகை பிடிக்காமல் இருக்கிறப்ப. அதுக்கப்புறம் சரியாக போச்சு அப்படின்னு சொன்னார். இப்போது அவருக்கு கிட்டத்தட்ட 8500 + 900 அப்படின்றத கணக்கு போட்டிங்கன்னா 9400 ரூபா அவருக்கு இந்த மாதம் அப்படின்றது ஒரு அடிஷ்னல் இன்கம் அப்படின்றது. நம்ம சின்ன சின்ன விஷயங்களை மாற்றினாலே நம்மளுடைய வாழ்க்கை மாறும். நம்ம யார்கிட்டையும் கையேந்திரோன்ற அவசியம் கிடையாது. ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் தான் வாங்கி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே கிடையவே கிடையாது. அதை முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோ வந்துட்டு 20,000 கடன் வச்சுட்டு இருக்காங்க, அதுக்கும் இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் அதெல்லாம் கிடையாது. அதில் வந்துட்டு முக்கியமாக இதை வந்துட்டு, ஏன்னா 20,000ன்றது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டுன்னு சொல்லலாம். அதில் நம்ம வந்துட்டு என்ன பண்ணலாம், சட்டப்படி என்ன பண்ணலாம், இந்த 20,000 கடன் அடைக்க வேற யாராவது லோன் தருவாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது பார்க்க போகிறோம். அதுலேயும் ஒரு சில நிறையா பயனுள்ள தகவல்கள்லாம் இருக்க போகுது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லோன் ஆப் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவை சந்திப்போம்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.